நான் ஷீலா புனிதன். நான் பெரம்பூர் தொகுதியின் பொறுப்பாளராக இருக்கேன். நான் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் வந்துட்டு இந்த பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் கேம்பை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பிரஸ்ட் கேன்சருன்றது வந்து ஒரு அவேர்னஸ் கேம்ப் இது. ஸோ மக்கள், பெண்களான எல்லாருமே வந்து இந்த பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் கேம்பில் வந்து கலந்து கொண்டுட்டு அவங்களுடைய செக்கப்பை வந்துட்டு அவங்க பண்ணிட்டாங்கன்னா, அவங்களோட செக்கப் வந்து அவங்க பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸ் வந்து அவங்களுக்கு வந்து வரும்ன்றதுக்காக தான் வந்து இந்த கேம்பை அரேஞ்ச் பண்ணியிருக்குது. இதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு வந்து முழு சப்போர்ட் தந்து ஆதரவும் தந்து இருக்கிறாங்க. நாங்கள் இதை வந்துட்டு எங்கள் டீமோட சேர்ந்து, பெண்களான எங்கள் டீமோட சேர்ந்து நாங்கள் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து எங்களுக்கு இந்தியா டர்ன்ஸ் பிங்க்ஸ் வந்துட்டு எங்களுக்கு வந்து கூட இருந்து இந்த பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் கேம்ப் வந்து எங்களுக்கு வந்து நடத்தி கொடுத்துன்னு இருக்கிறாங்க.
இது எங்களோட முதல் படிதாங்க. இதுக்கப்புறம் நிறைய அந்த மாதிரியான கேம்புகளை நடத்தப்படும்.
நாங்கள் வந்து இந்த அவேர்னஸ் கேம்புக்காக வந்துட்டு ராலிக்கு பர்மிஷன் கேட்டிருந்தோம். ஆனால் வந்துட்டு ஏசி ஆஃபீஸ், டிசி ஆஃபீஸ், இங்கே போங்க அங்கே போங்க நிறைய சொன்னாங்க. பட் எங்கேயுமே எங்களுக்கு வந்து அதுக்கு வந்து பெர்மிஷன்ஸ் வந்து கொடுக்கல. பேனர் வைக்கிறதுக்கு, கொச்சி கடி கட்டுறதுக்கு, எதுக்குமே அவங்க வந்துட்டு எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து எதுக்குமே பெர்மிஷன் கொடுக்கல. ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருக்கிறாங்க, போலீஸ் வந்துட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோன்னு பார்க்குறதுக்காக அவங்க வந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ எங்களால் வந்து இது வந்து ஒரு பெண்களுக்கான விழிப்புணர்ச்சி இதுக்காக தான் நாங்கள் பண்ணுறது. ஆனால் அதை எங்களை வந்து முழுமையாக அவங்க வந்து பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
இது வந்து ஒரு தெருமுனை கூட்டமோ இல்ல பப்ளிக் பிளாக் பண்ணி இல்லாம தனிப்பட்ட மண்டபம் ரெடி பண்ணி பண்ணிக்கிட்டீங்க.
தனிப்பட்ட
பண்ணும்போது ஏன் உங்களுக்கு இடையூறு கொடுக்குறாங்க?
அது எதுக்காக அவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்றது எங்களுக்கு புரியல. இன்னும் இல்லாம கட்சி அந்த ஒரு இதுக்காக தான் பண்றாங்கன்றது கிளியரா எல்லாருக்குமே இது புரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அப்படின்றது வர்றாரு அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பயப்படுறாங்களா, இல்லை என்ன காரணம்?
ஆமாங்க ஆமாங்க. விஜய் அவர்கள் எங்க அவர் வந்துடுவாரோ அப்படின்ற அந்த ஒரு பயம் தாங்க எல்லாருக்கிட்டையுமே தெரியுது. அவரை எதுவும் வரவே கூடாது, அவரை போட்டு நசுக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க இதை வந்துட்டு ஒரு சமூக சேவை நோக்கத்தோட தான் பண்றோம். பட் இதை வந்து அவங்க ஏத்துக்க தயாரா இல்லை. எல்லா கட்சியிலயும் வந்து பெண்களுக்கு இதை பண்றோம், பெண்களுக்கு அதை பண்றோம்னு சொல்றாங்க. பட் ஆனா வந்து எதுவுமே பண்ணல. சரி, நாங்க தான் பண்றோமேன்னு முன் வந்தாலும் அதுக்கும் தடை போடுறாங்க.
இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொடிய நோய் என்னன்னா புற்றுநோய் தான் அப்படின்னுவாங்க. அதுக்கு வந்து இப்போ பெண்களுக்காக ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்துவாங்க. அதை தடுக்கிறதுனால என்ன பயன்?
கட்சி வளரக்கூடாது, அவங்களுக்கு எங்க வந்துட்டு தளபதி வந்துருவாருன்ற ஒரு பயத்துல வந்து எங்களை வந்து முன்னேற விடாம இது பண்றாங்க. இது பெண்களுக்கான விழிப்புணர்வு தான் நாங்க செய்யறோம், வேற எதுவும் நாங்க பண்ணல. அதையும் வந்து தடுக்கிறாங்க அவங்க.
இப்போ அதை தடுக்கிறதுனால நிகழ்ச்சி தொடர்ந்ததே ரொம்ப தாமதமாகிட்டு இருக்கு.
ஆமா,
பேர் எங்க இருக்கிறாங்க?
ஆமாங்க, நிகழ்ச்சி தொடங்கவே தாமதம் ஆகுதுங்க. இது வந்து
இப்போ அவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க? பர்மிஷன் கேட்கறது
எல்லாமே
எல்லாருமே வந்து ஸ்டேஷன்ல தாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் உட்காந்துருக்காங்க பெர்மிஷனுக்காக. ஆல்ரெடி நாங்க எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பண்ணிட்டதுக்கு அப்புறமும் இந்த நிகழ்ச்சியை நடத்த விடாம பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் தொடர்ந்து இதே மாதிரி வந்துட்டு இருந்தா எப்படிதான் நீங்க சமாளிப்பீங்க?
தொடர்ந்து இப்படியே பண்ணட்டுங்க, எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க என்ன பண்றோமோ அதை நாங்க பண்ணுவோங்க. மக்களுக்காக என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நாங்க பண்ணுவோம்.
1000 தடைகள் வந்தாலும் அதை தடை தெரிஞ்சு நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க ப்ரோக்ராம.
ஆமாங்க,
கண்டிப்பா நடத்துவோங்க. நாங்க இதை எந்த தடைகள் வந்தாலும் நாங்க இதை நடத்துவோம்.
எங்களுக்கு எங்க தலைவரோட சப்போர்ட் இருக்கு. ஸோ கண்டிப்பா இதை பண்ணுவோம்.
ஓகே, இன்னைக்கு சுமார் எத்தனை பேருக்கு மேடம் இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்றது?
இன்னைக்கு வந்து ஒரு 100 பேர் வந்து நம்ம கட்சியில இணையறாங்க பெண்கள்.
100 பேர்
ஓகேங்களா?
இது இல்லாம பரிசோதனைக்கு ஒரு 100ல இருந்து 150 பேர் வர இருக்கிறாங்க. பட் எல்லாருமே வந்து இன்னும் வரல.
ஒரு 3 மணி நேரமா நாங்க இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதை நடத்த விடாம பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த மகளிர் அப்படின்றது வந்து இந்த இதுல வருவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்போ பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா மகளிர் தான் அதிகமா இருக்காங்க தாவேக்கால.
ஆமாங்க,
இங்க நாங்க வந்துட்டு யாரையுமே வந்து காசு கொடுத்து யாரையும் கூப்பிடல. எல்லாம் வந்து தானா வந்துதான் எங்களோட கட்சியில வந்து இணையறாங்க.
மாநாட்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா முதற்கட்ட பணியாவே உங்களை வந்து இந்த பூத் இது அப்படின்னு உட்கார வச்சு ஓட்டர் ஐடி திருத்த உட்கார வச்சு அது வந்து எப்படி நடந்தது?
அதுக்கும் எங்களுக்கு வெற்றி, அதுக்கும் ஸ்டார்டிங் வந்து எந்த வித பெர்மிஷனும் கொடுக்கல.
அதுவும் நல்ல வெற்றிகரமாக தான் நடந்ததுங்க.
அதுக்கு பிறகு நாங்க எல்லாமே அது வெற்றிகரமா நடத்தி முடிச்சோம்.
ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு பர்மிஷனும்
விஷயத்துக்குமே வந்து நாங்க வந்து பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா வந்து பர்மிஷன் எதுக்குமே அவங்க வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க.
போராடி தான்.
போராடி தான் ஒன்னொன்னுத்தையும் நாங்க வாங்கிட்டு இருக்கோம்.
அது நடக்கும்போது பாத்தீங்கன்னா தவெக வந்து வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்சி தான் அந்த ஓட்டர் ஐடி திருத்தத்தில் இருந்தாங்க.
ஆமா,
தவெக உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எல்லா கட்சிகளும் வந்து உட்கார்ந்து அந்த பணியை செய்ய ஆரம்பிச்சாங்க. அது காரணம் வந்து தவெக தான் அப்படின்னு.
நாங்க பண்றதை பார்த்துட்டு அவங்களும் அதே போல காப்பி அடிச்சு அவங்களோட கட்சியோட பேர் வந்து நல்லா வரணுன்றதுக்காக அவங்க முயற்சி பண்றாங்க.
இது அவங்க முன்னாடியே ட்ரை பண்ணிருக்கலாமே, ஏன் இவரை பார்த்து பண்ணணும்?
நாங்க பண்ண பிறகுதான் அவங்களும் அதை ஸ்டார்ட் பண்றாங்க.
மேலும் என்னென்ன பணிகள் மேடம் இந்த மகளிருக்காக செய்ய இருக்கிறீங்க?
மகளிருக்காக நாங்கள் வந்து இன்னும் நிறைய பணிகள் நாங்கள் வச்சுருக்கோம் சார். அதே கேம்ப்பு, மெடிக்கல் கேம்ப்லேருந்து யூட்ரஸ் கேம்ப்பு, இந்த மாதிரி நிறைய கேம்ப்பு நாங்கள் நடத்துறதுக்கு இருக்கிறோம். பெண்களுக்காக நிறைய விழிப்புணர்ச்சி எடுத்துகிட்டு வரதுக்காக நாங்கள் போராடுறோம். ஆனால் வந்து எப்படி அவங்க எங்களை நடத்த விடுவாங்கன்றது எங்களுக்கு தெரியல. அவங்க என்ன தடைகள் பண்ணாலும் எல்லாத்தையும் மீறிட்டு நாங்கள் செய்வோம் சார்.
இந்த 2026 தலைவர் உட்கார வச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா உட்கார வைப்பாங்க.
கண்டிப்பாக வருவார்.
வாலண்டியர்ஸ் எல்லாமே மார்னிங்லேருந்து இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது வரைக்கும் எங்களுக்கு வந்துட்டு ப்ரோக்ராம் நடத்துறதுக்கான இது டைம் கொடுக்கவே இல்லை, பெர்மிஷன் கொடுக்கல.
பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்.
இன்னும் ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் நடத்துறதை பார்த்து அவங்க பயந்து தான் இதெல்லாம் பண்றாங்கன்னு தோணுது. பட் இதுவே எங்களுக்கு ஒரு வெற்றி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்க இதை பார்த்துட்டு அவங்க எல்லாம் பயந்து எல்லாத்தையுமே வந்துட்டு கேன்சல் பண்றாங்கன்னும் போது எங்களுக்கு இது பேனர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்றாங்க.
வச்சிருக்கிற பேனர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்றேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா இது வெற்றி தான் நடக்கும், வெற்றி தான் அக்கா வரும்.
எவ்வளவு தடை வந்தாலும் இது வெற்றி தான் சார் நடக்கும் எங்களுக்கு.
கண்டிப்பா நாங்க இப்ப என்ன தடை பண்ணாலும் கண்டிப்பா நாங்க வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால நாங்க கண்டிப்பா எல்லா தடையும் மீறி நாங்க கண்டிப்பா இந்த ப்ரோக்ராம் பண்ணுவோம். இதுக்கப்புறமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம் லேடிஸ்க்காக, எவ்வளவு தடை வந்தாலும் பண்ணுவோம்.
எவ்வளவு தடை வந்தாலும் பண்ணுவோம் சார்.
ஸோ எங்க கட்சி கண்டிப்பா 2026ல விஜய் சார் வரதான் போறாரு. லேடிஸ்க்காக நல்ல விஷயங்கள் நடக்க தான் போகுது. Thank you.
வணக்கம். நான் இங்கே தஞ்சாவூர்லேருந்து இந்த ப்ரோக்ராம்க்காக மட்டும்தான் வந்திருக்கேன். நான் 7 o'clock கிளம்புற வந்தேன். ப்ரோக்ராம் 8 o'clock start பண்ணுறதா இருந்துச்சு. ஸ்டில் இப்போ 11 o'clock ஆக போகுது, இன்னும் ஸ்டார்ட் பண்ண முடியல. நாங்கள் கட்சியை விட்டுடுங்க, ஆனால் அது இல்லாமல் பொதுநலத்துக்காக தான் இந்த இதில் ஒரு மார்பக புற்றுநோய்க்கான அவேர்னஸ்க்காக தான் நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராமே வந்து நடத்த இருந்தோம். ஆனால் கட்சியிலேருந்து பண்ணுறோங்கிறதுனால எங்களை நடத்த விடாம பேனர் வைக்க விடல, பேம்ப்ளெட் இஷ்யூ பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நிறைய ப்ராப்ளம். இப்போ வரைக்கும் ப்ராப்ளம் சால்வ் ஆகலை. இப்போ வரைக்கும் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணலை.
நடத்த முடியல. மற்ற எல்லா கட்சியிலும் பெண்களுக்கு முன்னுரிமைன்னு கொடுக்குறோம். அதுவும் சொல்லுவாங்க.
சொல்லுவா, இப்போ வரைக்குமே போலீஸ் வெளில நின்றுட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்குமே எங்களால் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண முடியல. இப்போ வரைக்குமே நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற கட்சியில பெண்களுக்காக முன்னுரிமை கொடுக்கணும், பெண்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்றாங்க. ஓகே ஃபைன், செய்ய முடியலன்னா பரவாயில்ல, செய்யறவங்களை ஏன் தடுக்கணும்? எங்களால இப்போ வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண முடியல.